ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பப்பாயா ஸ்க்ரப்பு பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க போகலாம். இன்றைக்கி பப்பாயா ஸ்க்ரப்பு பண்ண போகிறேங்க. பாருங்கள், இது பப்பாயா மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா இப்படி பிணைஞ்சுக்கணும். பேஸ்ட் மாதிரி பிணைஞ்சு அங்கே இப்படி பேஸ்ட் மாதிரி பிணைஞ்சிக்கிட்டேன். வாங்க, நான் குளிச்சுட்டே வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுருக்கேன். பப்பாயும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு அதை என்ன பண்ணணும், மைல்டாக மசாஜ் கொடுக்கணும். நீங்கள் இங்கே இந்த சைடு எஃபெக்ட்லாம் இல்லையா, அது கண்ணுக்கு எல்லாமே இப்படி போடலாம், அதனால தப்பு இல்லை. நம்ம கெமிக்கல் ஐட்டம் போடலை இல்லை. விட்டுட்டு கொஞ்சம் அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் விட்டுணும் ட்ரை ஆகிறதுக்கு. 10 நிமிஷம் மைல்டாக மசாஜ் கொடுத்தா போதும். ஒரு 20 நிமிஷம் விட்டு வாஷ் பண்ணி வரான். பாருங்கள், நிமிஷம் ஆயிடுச்சு. வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ க்ளீனாக இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக சன்ஸ்க்ரீன் ஏதாவது ஃபேர் அண்ட் லவ்லி ஏதாவது இருந்தால் போட்டுருங்க.
இந்த கருவளையமே எனக்கு இருக்காது. இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் கருவளையம் இருக்காது. இந்த மாதிரி க்ளோவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.